ஹாய் ஹலோ மக்களே, நம்மளுடைய நிலா ஃபுட் ப்ராடக்ட்ஸில் டயபெட்டிக் கில்லர் கஞ்சி மிக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. ஆம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸ் அண்ட் வந்து வெந்தயம் ஆவாரம் பூ மிக்ஸ் பண்ண ஒரு கஞ்சி மிக்ஸ். இது டெய்லி நீங்கள் ஒரு ரெண்டு கப் காலையில் காலையில் ஒரு ரெண்டு கப் அண்டு நைட்டு ஒரு ரெண்டு கப், அதாவது அதிகமாக சுகர் இருக்குது, கண்ட்ரோலே ஆகலை அப்படின்றவங்க காலையில் ரெண்டு கப்பும் நைட் ரெண்டு கப் கஞ்சியும் குடிச்சிட்டு ப- குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஒரு ஆம், ஒரு ஒன் மந்த் நீங்கள் கண்டினியூவாக குடிச்சிட்டு வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதோட ரிசல்ட் என்னன்னு நல்லாவே தெரியும், விசிபிளாகவே தெரியும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பிட்ற மருந்து சாப்பிட்டுட்டே இருங்க. அதோட இந்த கஞ்சி மிக்ஸையும் நீங்கள் சாப்பிட்டு வரும்போது படிப்படியாக சுகர் வந்து கண் கம்மி ஆகிறதோட குணமாகிறதையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஏன் அப்படின்னா பல வருஷமாக சுகர் இருக்கிறவங்க வந்து ஒரு ஒன் அட்லீஸ்ட் ஒரு ஒன் இயராவது இந்த கஞ்சி மிக்ஸ், ஏன்னா பிளட்ல நல்லா ஊறி இருக்கும் நம்ம சுகர்லாம். ஸோ அதனால வந்து ஆஹ், ஒரு ஒன் இயருக்கு கஞ்சி மிக்ஸ் இதை எடுத்துக்கிட்டீங்க, ஒரு ஒன் இயருக்கு நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சர்க்கரை நோயிலிருந்து முழுமையாக குணமடைஞ்சு வெளியில் வரலாம். ஆஹ் அஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஸ்டார்ட் ஆகுது எனக்கு, இப்போ க இப்போ வந்து சுகர் ஸ்டார்ட் ஆகுது, இப்போ இப்போதான் எனக்கு ஆம், வந்து ஒரு ஒன் இயர் ஆகுது, இல்லை ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகுதுங்க, இப்படி இருக்கிறவங்க ஒரு நேரம் சாப்பிட்டாவே போதும், அது வந்து உங்களோட கண்ட்ரோலுக்கு வந்துடும். சுகர் வந்து கண்ட்ரோலில் வந்துடும், அது இல்லாமல் குணமாகிடும். ஒரு கண்டினியூவாக ஒரு ஒன் இயருக்கு இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா குணமாயிடும். ஸோ இந்த ஃபுட்டில் பா சுகர்னால வர உபா உபாதைகள் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி சிறுநீர் கழிகிறது, ஆஹ் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டயர்டாக எப்போவுமே டயர்டாக ஃபீல் ஆகிட்டே இருக்கும். ஆஹ் அது இல்லாமல் வந்து நிறைய உள் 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 பார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகிட்டு இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டயாலிசிஸ் பண்ணுற நிலைமைக்கெலாம் போயிருப்போம். ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலில் வந்து அந்த புண்ணுலாம் வந்துச்சுன்னா ஆற மாட்டேங்குது, ஆறாது, கால் எடுக்கிற சூழ்நிலை, ஆஹ் உம் கை எடுக்கிற சூழ்நிலைன்ற அந்த மாதிரிலாம் போயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் கூட இந்த ட- இந்த கஞ்சி மிக்ஸை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த நிலைமைக்கு கொண்டு போகாது. இது ஆக்சுவலாக இது இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரெடிஷ்னல் ரைஸில் செஞ்ச ஒரு கஞ்சி மிக்ஸு. இதில் வந்து கிட்டத்தட்ட எட்டு வகையான ஆஹ், அரிசி வகைகளை போட்டு நான் செஞ்சுருக்கேன். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு விதமாக நம் உடலில் செயல்பட்டு நம் உள்ளுறுப்புகளையும், ஆஹ், அது இல்லாமல் நம்ம நீரிழிவு அந்த சுகருன்ற டயபெட்டிக் இதை வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து பயன்படுத்திட்டு வாங்க. ஆஹ் இதை பயன்படுத்த பயன்படுத்தவே உங்களுக்கு ரிசல்ட் நல்லாவே தெரியும். ஆஹ் இது எல்லாமே வந்து ஆஹ் எப்படி சொல்கிறது, இது எல்லாமே ஆராய்ஞ்சு ஆம், இது இது வந்து ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்து தான் நான் இதை செஞ்சுருக்கேன். இது இதை வந்து நானுமே சாப்பிட்ருக்கேன், ஏன்னா எனக்குமே சுகர் இருக்குது. ஸோ அதனால நானும் சாப்பிட்ருக்கேன், எனக்கு நல்லா இருக்குது. நான் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஒன் நான் ஒரு ஒன் இயர் சாப்பிட்டேன்னா கண்டிப்பாக இதுலேருந்து நான் முழுமையாக குணமடைஞ்சு வெளியில் வருவேன்ற நம்பிக்கையோடு நான் சாப்பிட்ருக்கேன். ஸோ நீங்களும் உங்- உங்களுக்கும் அது வேணும் அப்படி இது வேணும் அப்படி.
இப்பெல்லாம் சின்ன குழந்தைங்களுக்கு கூட வந்து டயபெட்டிக் வருதுங்க. இந்த ட சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து ட இன்சுலின் போட்டுக்கிறதையோ இல்லை வந்து அவங்க படுற கஷ்டத்தையோ நான் உண்மையாலுமே என்னால் பார்க்க முடியல. ஏன்னா நான் ஒரு ஒரே ஒரு வீடியோ வந்து இன்ஸ்டால பார்த்தேங்க. அந்த இன்ஸ்டால வந்து ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு சுகர் இருக்கிறது சுகர் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அவங்க அப்பா வந்து நைட்டு எந்திரிச்சு அவங்களுக்கு திடீர்னு அந்த சுகர் வந்து இதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி அந்த குழந்தைய நார்மல் பண்ணி இப்படி தட்டி தட்டி அந்த ஒரு மாதிரி ஒரு மயக்கமான சூழ்நிலையில இருக்கும் போது தட்டி தட்டி இப்படி எழுப்புறதெல்லாம் நான் பார்க்கும்போது உண்மையாலுமே நான் அழுதுட்டேன். ஏன்னா பெரியவங்களான நம் நம்மளாலேயே வந்து இந்த சுகர் வந்தா சுகர் இருக்கிறனால என்னென்ன அவதிகள் படுறோம். ஆனா அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த நைட் நேரத்துல அந்த குழந்தைக்கு திடீர்னு சுகர் வந்து டவுன் ஆச்சா ஹை ஆச்சான்னு தெரியல. ஆனா அவங்க அந்த எடுத்து பத பதட்டமான சூழ்நிலை அப்படி அவங்கள சரி பண்றாங்க. ஸோ அந்த குழந்தைக்கு என்னங்க தெரியும்? ஒண்ணுமே தெரியாது அந்த குழந்தைக்கெல்லாம். இந்த மாதிரி குழந்தைங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அது நடக்குது, எதுக்காக நடக்குதுன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி அதாவது டைப் டூ டயபெட்டிஸ்க்கு மட்டும்தான் இது வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. டைப் டூ டயபஸ் டயபெட்டிஸ் இருக்கிறவங்க மட்டும் இந்த கஞ்சி மிக்ஸ் வாங்கி நீங்க சாப்பிடுங்க. உங்களுக்கு கண்டிப்பா இதோட ரிசல்ட் நல்லாவே தெரியும். கேரண்டியா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியா நான் சொல்றேன். ஸோ நீங்க இதை வாங்கி சாப்பிடுங்க. இப்போ சிறுநீர் உபாதயம், சிறுநீர் வந்து அடிக்கடி கழிகிறோம், அடிக்கடி போயிட்டு இருக்கு. நம்ம வந்து பெரியவங்களாம் பாத்தீங்கன்னா ஆஹ் குழந்தைங்க மாதிரி டயபெட்டிஸ் போட்டுலாம் நம்ம வந்து டைப்பர் போட்டெல்லாம் நம்ம வந்து இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் தாராளமாக இதை வாங்கி குடிங்க. இதை இதை மூலியமா உங்களுக்கு நீங்க அடிக்கடி யூரின் போறது கண்ட்ரோல் ஆகும். அது உங்களுக்கே வந்து விசிபிளாவே தெரியும். ஸோ தாராளமாக பயப்படாம வாங்கி சாப்பிட்லாம். நான் ப்ராப்பர் எஃப்எஸ்ஐ சர்டிஃபிகேட்டோட தாங்க இதெல்லாமே நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் வாங்கி எல்லாரும் அஃபோர்ட் பண்ணுற ப்ரைஸில் தாங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இதை இது இது மூலியமா நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். ஸோ அதனால வந்து இது எல்லாருக்கும் போய் சேரணும், இதை சாப்பிட்டு அவங்களுக்கு க்யூர் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னோட மோட்டிவ். ஸோ அதனால் நல்லபடி இதை வாங்கி சாப்பிட்டு நல்லபடியாக குணமாகணும், இதுதான் என்னுடைய பிரார்த்தனை. ஸோ எல்லாரும் வந்து யாருக்கெல்லாம் டயபெட்டிஸ் டூ அப்படின்றது இருக்கோ, டைப் டூ டயபெட்டிஸ் இருக்கோ, அவங்கெல்லாம் தாராளமாக இதை வாங்கி சாப்பிட்லாம். இந்த சர்க்கரை நோயை எப்படியாவது ஜெயிச்சு வெளியில வரணுங்க, அதுதான் எனக்கு. அது அது அதை நான் பண்ணிட்டோம் அப்படின்னா உண்மையாலுமே வந்து அதை விட பெரிய ஒரு விஷயம் வேற எதுவுமே கிடையாது. முக்கியமாக ஒன்று சொல்ல போனால் நான் இந்த கேன்சர் அண்டு வந்து இந்த சர்க்கரை, இது ரெண்டும் சர்க்கரை நோய், இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக நம்மளை வந்து கொல்லும். ஸோ அதனால தான் இதை வந்து நம்ம சைலண்ட்டாக இந்த மாதிரி க இந்த கஞ்சி மிக்ஸ் சாப்பிட்டு அதை நாம் கொல்லணும். அதுதான் என்னோட பெரிய மோட்டிவாக இருக்குது. அதனால உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க.
மேலும் உங்களுக்கு இதை பற்றின தகவல் வேணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஎம் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு பர்சனலாக வாட்ஸ்அப் மெசேஜ் நான் பண்ணுறேன்.